Hello friends, welcome to Homemakers Bowl. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரட் வச்சு ஒரு சூப்பர் டிலைட் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Carrot delight. இது வந்து அகர் அகர்னு சொல்லுவோம் இல்லையா, சைனா கிராஸ், அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஜெல்லி டைப்பில் பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்வீட்டாக இது இருக்கும். ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்லேயும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போய் இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நான் வந்து ஒரு 5 கேரட் எடுத்திருக்கேன். நல்லா இதை கட் பண்ணிவிட்டு கார்னர்ஸ் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வேக வைக்க போகிறோம். அதனால் இதை இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு நல்லா ரவுண்டாக கட் பண்ணி நம்ம குக்கர்லேயே வேக வச்சுக்கலாம். நீங்கள் இல்லைன்னா நார்மலாக வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கிறதுனாலும் வேக வைக்கலாம். குக்கரில் வேக வைக்கும்போது நல்லா மேஷ் ஆகி நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு நல்லா வந்து ஒன்றும் பாதியாக இல்லாமல் நல்லா மேஷ் ஆகி வரும். இதை வெட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து இந்த சைனா கிராஸ், அதாவது கடல் பாசின்னு சொல்லுவோம் இதை. இது வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தன்மை நல்லது கூட. இது வந்து நம்ம வந்து அடிக்கடி இந்த ஜெல்லி டைப்பில் நம்மளை வந்து நம்ம வெயில் காலத்துலலாம் இது நல்லா வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது வந்து 10 கிராம் நான் எடுத்திருக்கேன். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இது வந்து 10 கிராம் இந்த மாதிரி கிராஸ் டைப்லேயே எடுங்க. பவுடர் டைப்லேயும் இருக்குது. நான் கிராஸ் டைப்பில் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி பொடியாக இப்படி கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி இதை வந்து நான் ஊற வைக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் போல் இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் தான் இதை நம்ம மெல்ட் பண்ணணும். நல்லா கரைச்சி அடுப்பில் வச்சு கரைச்சி எடுக்கணும். ஸோ இதை வந்து நான் அரை மணி நேரம் ஊற வச்சிடுறேன். இந்த டைமில் இந்த கேரட்டை நம்ம வேக வச்சிடலாம். இது ஊறட்டும். இப்போ வந்து நம்ம கேரட்டை குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் குக்கரில் கேரட்டை சேர்த்துட்டு எல்லா கேரட்டையும் இதில் சேர்த்துட்றேன். நான் இந்த 5 கேரட்டுக்கான அளவு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் கூடுதலாக செய்கிறதா இருந்தால் இதை அப்படியே டபுள் ஆக்கி சைனா கிராஸும் இன்னும் ஒரு 10 கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இன்னும் ஜெல்லி டைப்பில் வரணுன்னா இன்னும் கொஞ்சம் கடல் பாசி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இந்த கேரட் மூழ்கிற அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம ப்ரெஷர் குக் பண்ண வேண்டியதான். மூடி போட்டு ஒரு 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். கேரட் நல்லா மசிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் இதில் பாதாம் முந்திரி வந்து நீங்கள் சேர்த்து வேக வைக்கிறதுனாலும் வேக வைக்கலாம். நான் வந்து அரைக்கும் போது தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படி கூட வேக வச்சுக்கலாம், கொஞ்சமாக பாதாம் முந்திரி. இப்போ வந்து நம்மளுக்கு கேரட் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கையால் மசிச்சாலே நல்லா வெந்து வந்துருச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த கேரட்டெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த பாலையும் சேர்த்து நல்ல மைய பேஸ்ட்டாக நல்ல விழுதாக அரைச்சிட்டு வந்துடலாம். கூடவே நான் கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் ஒரு ரிச்னஸ்க்காக சேர்த்துக்கிறேன். அதான் நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் அதிலே வேக வச்சு சேர்க்குறதுனாலும் அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே சேர்த்து நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்.
இதை ஊற வச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் நீங்கள் செய்யலாம். இப்போ நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ அந்த ஜார்லேயே மீதி பாலை சேர்த்து நல்லா கழுவி இதிலே நான் சேர்த்துக்கிறேன். இந்த கேரட்டோட அந்த பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதுலேயே நம்ம சேர்த்துக்கலாம். இதிலே நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஊறி இருக்கிற அந்த கடல் பாசியை நம்ம கரைச்சிக்கலாம். பாத்திரத்தில் வச்சு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊறிட்டுருக்கிற அந்த கடல் பாசியை நான் சேர்த்துட்டேன். இது கூடவே இதில் கொஞ்சமாக இன்னொரு ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு அதிலே ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து ஸ்டவ் வந்து நம்மளுக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா கரையணும். ஊறுனா தான் சீக்கிரமாக கரையும். அதனால் ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டே இருந்திங்கன்னா நமக்கு தெளிந்த தண்ணி போல் ஆகிடும். அந்த இது வந்து நமக்கு தண்ணியாக இருக்கும், அந்த கிராஸே தெரியாது. எல்லாம் நல்லா கரைஞ்சி வெறும்னே தண்ணி கொதிச்சா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி மாதிரி அந்த பதத்துக்கு வந்தோடனே இப்படி எடுத்து ஊற்றுனோம்னா அந்த சைனா கிராஸ், அந்த கிராஸ் மாதிரி புல் மாதிரி இருந்ததில் அது எதுவுமே இருக்கக்கூடாது. வெறும் தண்ணியாக அப்படியே ஊற்றணும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கேரட் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அது பளபளன்ற அந்த தன்மைக்கு வரும். அதாவது கார்ன்ஃப்ளவர் அல்வா, கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்து அல்வா கிண்ணம்னா நமக்கு வரும் இல்லையா பளபளன்னு, அந்த ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் நம்ம தேவை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். எப்படியும் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் தேவைப்படும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான இனிப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அரை கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சுகர் சேர்த்தோடனே கொஞ்சம் நீத்து போன மாதிரி நல்லா வரும். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் நமக்கு அது வந்து கெட்டிப்பட்டு அந்த அந்த கிளாஸியான டெக்ஸ்சர் வரும். அந்த ஒரு மாதிரி பளபளன்னு அந்த இது வந்து நமக்கு ரீச் ஆகும். இப்போ அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து திருப்பி கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கெட்டியாக ஆகிற வரைக்கும் ஒரு கிளறி விட்டோம்னா நமக்கு இப்படி எடுத்து ஊற்றும் பொழுது தண்ணியாக இருந்தது எடுத்து இப்படி அந்த கரண்டியில் எடுத்து இப்படி எடுத்து ஊற்றுனீங்கன்னா திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் இதை நெய் தடவின ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு ட்ரேயில் நான் வந்து நெய் தடவி க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது நீங்கள் ட்ரே எடுத்துக்கிட்டாலும் ஓகே, இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு மோல்டு நீங்கள் உங்கள் ஷேப்பில் நீங்கள் கிண்ணத்தில் எப்படி வேணாலும் இது நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மோல்டு எது வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் தான் இதை வந்து நான் ஊற்றி வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நெய் தடவுன அந்த ட்ரேயில் இதை நல்லா ஊற்றிடுறேன். நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் டேப் பண்ணி நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா டேப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஊற்றிட்டேன். இப்போ இதில் பாதாம் முந்திரி நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இது மாதிரி டாப்பிங்ஸ் மாதிரி அதில் நம்ம போட போகிறோம். நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் ஏதாவது டூட்டி ஃப்ரூட்டிஸ் உங்களுக்கு விருப்பப்பட்டது எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நட்ஸும் உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸு எது வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மேலே தூவிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் வெளியில் வந்து அப்படியே ரெஸ்ட்டாக விட்டுடுங்க. அது நல்லா ஆறி வரட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி நல்லா வந்து மேலே வந்து கார்னிஷ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடுங்க.
பாருங்கள், இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப எம்மியாக இருக்கும். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு 1 ஹவர் வச்சு எடுத்திங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணி பீசஸ் போட்டுக்கலாம். சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.